அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஹி முர்சலீன் நபியனா முஹம்மது வாலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்கிலேருந்து பேசுகிறேன். அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையால் அனைவரும் மிக நன்றாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த காணொலியில் குர்பானியின் சட்டங்கள் சம்பந்தமாக நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இதில் ஹஜ் பெருநாள் நெருங்கிய போது அனைவரும் குர்பானியை கொடுப்பதற்கான அனைத்து வேலைகளிலும் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதோடு சேர்த்து அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் இந்த குர்பானை பற்றி, இதனுடைய பின்னணியை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி அல்லாவும் ரசூலும் சொன்னபடி நம்முடைய காரியங்களை அமைத்து கொண்டால் அதற்குரிய கூலி மறுமையில் நமக்கு குறைவின்றி கிடைக்கும் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக இந்த காணொளி. இதில் இந்த குர்பானியுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிந்து கொள்வோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று உண்மை வரலாறு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மை வரலாறு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப காலமாக தனக்கு குழந்தை இல்லாமல் இருந்து ரொம்ப வயோதிகமான காலத்தில் அவங்களுடைய பிரார்த்தனையை இறைவன் ஏற்று இஸ்மாயில் என்ற குழந்தையை அவர்களுக்கு வழங்கினான். அவர்களும் நபி தான். அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து வாலிபராக அடைந்த உடனே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு காண்றாங்க, அந்த மகனை அறுத்து பலியிடுவது போல. அப்போ நபிமார்கள் காணக்கூடிய அந்த கனவும் வகி தான், ஒரு வகையான வகி. அந்த அடிப்படையில் அவங்க தான் மகன்கிட்ட சொல்கிறாங்க, அன்பு மகனே, நான் இந்த மாதிரி கனவு கண்டேன், உன்னை அறுத்து பலியிடுவது போல, நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிறத நல்லா யோசித்து சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்போ இதில் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அல்லாஹ்வுடைய கட்டளை அதுங்கும்போது நீங்கள் தாராளமாக நிறைவேற்றுங்க, நான் பயப்பட மாட்டேன், என்ன நான் பொறுமையாள நான் இருப்பேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒத்துழைச்சி அந்த பதிலை சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் அந்த அல்லாஹ்வுடைய கட்டளை அல்லாஹ்வுக்கு கட்டி அடிப்பணிந்து அந்த கட்டளை நிறைவேற்ற போகும் பொழுது தன் மகனை அறுப்பதற்காக முகங்குப்புற கிடத்தி அறுக்க போகிற நேரத்தில் யா இப்ராஹிமே நிறுத்து அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்ணுறான், ஸ்டாப் பண்ணுறான். உன்னுடைய கனவை நீ நிறைவேற்றிட்ட, என்ன உன்னுடைய கனவு நூறு சதவீதம் அந்த உன்னுடைய அமல் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, நீ இந்த ஆட்டை பகரமாக குர்பான் கொடுன்னு சொல்லி ஒரு ஆட்டை அவங்களுக்கு வழங்கி அதை குர்பான் கொடுக்க செஞ்சான். இதுதான் குர்பான் கொடுத்ததுக்கான பின்னணி. சரியா? இதுலேருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம், பெற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் என்னன்னு கேட்டால், நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு, என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்பட அவங்க தான் முன்மாதிரி. என்ன ஆனால் மில்லத்து இப்ராஹிம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை அவங்கள ஃபாலோ பண்ண சொல்கிறான். இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜுக்குரிய கிரிகைகள் எல்லாமே அவங்க அவங்க குடும்பத்தார்கள் சம்மந்தப்பட்டது தான். நம்ம துவா செய்யும்போது கூட அவங்களுக்காக நம்ம அத்தகையாத்தில் ஓதுறோம் இல்லையா, ச சலவாத்து, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அப்போ இப்ராஹிம் அல்லாஹ் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்ப குடும்பத்தார்களுக்கும் நீ அருளும் பரக்கத்தும் செய். எந்த மாதிரி அருள் எந்த மாதிரி பரக்கத்துன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நீ எப்படிப்பட்ட அருளையும் பரக்கத்தையும் புரிஞ்சிருக்காயோ அப்படிப்பட்ட அருளை செய்யுங்கிற அளவுக்கு அவங்க முன்னுதாரணமாக அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல அவங்கள வச்சிருக்கிறான். அதுக்கு காரணம் அல்லாஹ் ஏராளமான சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனைத்து சோதனைகளையும் அத்துமகன்ன அனைத்திலையும் அவங்க வெற்றி பெற்றாங்க, நூறு சதவீதம் வெற்றி பெற்றாங்க. அதனால் அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டு அவர்களை மிக உயர்ந்த இடத்துக்கு உயர்த்தி என்ன தனது கலீல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, உற்ற நண்பர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களை உயர்த்தி இருக்கிறான். இந்த யுக முடிவு நாள் வரலையும் அவங்களுடைய அந்த தியாகத்திற்கு பரிசாக என்ன அவர்களை நினைவூட்டும் விதமாக அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்ற நிலையில் அவரை புகழக்கூடிய வழியில் அவங்களையும் அவங்களை குடு குடும்பத்தார்களையும் அல்லாஹ் உயர்த்தி வச்சிருக்கிறான். அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அவர்கள் அவர்கள் செய்த தியாகம். சரியா? அந்த தியாகத்தை நாம் சிம்பாலிக்காக பெற்றுக்கொண்டவர்களாக அது மாதிரியான ஒரு சோதனை எங்களுக்கு அல்லாஹ் நீ தந்தால் அவங்க எப்படி உனக்கு கட்டுப்பட்டு அனைத்து விஷயத்திலும் நடந்து கொண்டார்களோ அதே மாதிரி நாங்களும் நடந்து கொள்வோங்கிற உறுதிமொழியை நம்ம சிம்பாலிக்காக கொடுக்குறோங்கிறது தான் இந்த குர்பானியோட அர்த்தம், அதோடைய பின்னணி. இதை உணர்ந்து கொண்ட நன்மக்களாக நாம் அனைவரும் அல்லாஹ் நமக்கு முன்மாதிரியாக தந்திருக்கின்ற அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாருடைய அந்த சுன்னத் வகைகளையும் உறுதியாக நம்ம நம்பி அதை இறையச்சத்தோடு அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யணுங்கிறது தான் இதோடைய நோக்கம். இதோடைய பின்னணி சம்பந்தமான இந்த வரலாற்றை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூறாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அதை படிங்க, அதுக்குரிய விளக்கம் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக நமது குர்பானியுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவற்றின் மாமிசங்களோ இரத்தங்களோ அவனிடம் சென்று அல்லாஹ் சென்று அடைகிறது இல்லை. நம்ம குர்பானி கொடுத்து தான் அறுக்கிறோம், அதில் போகிற ரத்தமோ அந்த இறைச்சியோ அல்லாஹ்கிட்ட நம்ம கொடுக்க போகிறது இல்லை. அல்லாஹ் தேவையற்றவன். எதுக்காக இதை செய்கிறோம் அப்படிங்கிறத மாறாக உங்களிடம் உள்ள இறை அச்சமே அவனை சென்றடையும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்திட இவ்வாறே அதை நாம் உங்களுக்கு பயன்பட செய்தேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது வந்து நன்மை செய்வோருக்கு நற்செய்தி கூறுகிறாங்க. இது போன்ற நன்மை செய்வோருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நற்செய்தி. நற்செய்தின்னா என்ன? சுவனத்துக்கு நற்செய்தின்னு அர்த்தம். என்ன அப்படிப்பட்ட ஒரு திருமறை வாசனம் இரு இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ நம்மளுடைய குர்பானி முழுக்க முழுக்க இறை அச்சத்தை அடிப்படையாக அடிப்படையாக கொண்டு இருக்கணுமே தவிர அதில் முகஸ்துதி வந்துடக்கூடாது. பிறர் பாராட்டணும், நம்ம வசதியை வெளிப்படுத்தணும், என்ன நம்ம ரொம்ப வாரி வழங்குற வள்ளல், இந்த மாதிரியெல்லாம் மக்கள்கிட்டேருந்து ஒரு பேர் எடுக்கணுங்கிற ஒரு சிந்தனை வந்துடக்கூடாது. அதுக்காக தான் அல்லாஹ் சொல்கிறான், இறையச்சம் தான் அல்லாஹ்விடத்தில் சென்றடையும். அப்போ அந்த இறையச்சத்தை என்ன நம்ம அடி அதிகப்படுத்தி கொள்வதற்காக அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக நாம் செய்யக்கூடிய எண்ணம் தூய்மையாக இக்லாஸான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதற்கு மேற்கொண்டு குர்ஆனுடைய இது குர்பானியுடைய சிறப்புகள் நிறையா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஆர்டிக்கலாக கீழே போட்டிருக்கிறேன், என்ன அதையும் படித்து பார்த்துக்கோங்க. ஆடியோ கூடுதுங்கிறதுனால இதோட எனது இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த செய்திகளை தெளிவாக அமைதியாக இருந்து இன்னொன்று ஒன்றுக்கு பத்து முறை என்ன படித்து அதை திரும்பி திரும்பி கேட்டு நினைவுபடுத்தி கொண்டு முழுக்க முழுக்க இறையச்சத்தை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.